எல்லாருக்கும் வணக்கம். என் பெயர் Srilakshmi. GiveItaThought channel மூலியமாக என் மனதில் தோன்றும் ஒரு சில விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு வர்றது என்னுடைய வழக்கம். அந்த வகையில் இந்த வாரம் நம்பிக்கைக்கும் மூட நம்பிக்கைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மெல்லிய அளவான வித்தியாசம். அது என்னன்னா, ஒரு நம்பிக்கை பிலீஃப்ஸ்ன்னு நம்மளுக்கு பாரம்பரியமாக வச்சுருக்கக்கூடிய விஷயங்களில் அதற்கு பின்னாடி கண்டிப்பாக ஒரு சயின்டிஃபிக் எக்ஸ்பிளனேஷன் இருக்கும். இப்போ ஒரு விஷயத்த நம்ம வீட்டார் உற்றார் உறவினர் ஃபாலோ பண்ண சொல்லும்போது அதற்கான ரீசன் கேட்டுக்கோங்க. இப்போ அவங்களால அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக அதை வந்து ஃபாலோ பண்ணும்போது நமக்கும் இயற்கைக்குமான தொடர்பு இன்னும் பலப்படுத்தப்படும். இன்னும் இயற்கைக்கும் அது நல்லது, நம்மளுக்கும் இன்டர்ன் அது நல்லது. நிறைய பேருக்கு இதற்கான எக்ஸ்பிளனேஷன் தெரியாமல் இருக்கலாம். அப்படி இல்லைனாலும் முடிந்த வரை அதற்கான எக்ஸ்பிளனேஷனை கண்டுபிடிச்சு அதை ஃபாலோ பண்ணோமேனா ஆனால் கண்டிப்பாக அது வந்து நம்மளுக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். வேற மூட நம்பிக்கை அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக அதற்கு பின்னாடி ஒரு தியரி தான் இருக்குமே தவிர அதற்குண்டான ஃபேக்ட் ஓ அதுக்கு பிலீவ் பண்ணக்கூடிய ஒரு இல்லை ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமும் அதற்கு பின்னாடி கண்டிப்பாக இருக்காது. அதே சமயத்தில் ஒரு பிலீஃப்ஸ், ஒரு ப்ராப்பர் ரிச்சுவல் கல்ச்சர் இது ஃபாலோ பண்ணும் வகையில் அந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு நன்மைகளை கொடுக்கும். அதில் யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் திரும்ப நமக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். வேற ஒரு மூட நம்பிக்கையை பண்ணி கொடுக்கும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக அது எக்ஸாஸ்ட் ஆகும். நம்மளே அறியாமல் நம்மளுக்கு கோபம் வரும், நம்மளுக்கு வலிகளை கொண்டு வந்து சேர்க்கும். இப்படி என்ன பண்ணும்போதும் நம்மளுக்கு மனசார உளமாற அது நம்மளுக்கு திருப்தி அளிக்குமே ஆயின் அந்த எல்லா விஷயங்களையும், அதாவது சில பேருக்கு வலி கூட திருப்தி அளிக்கும். ஆனால் பண்ணும்போது சம்டைம்ஸ் இப்போ தொடர்ந்து ஒரு மூட நம்பிக்கையை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரோம்னா நம்மளுக்கே ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் நம்ம ஸ்ட்ரக் ஆகி இதை ஏன்டா நம்ம பண்ணுறோம்னு நம்மளுக்கு ஃபீல் ஆகும். வேறஸ் ஒரு ப்ராப்பர் பிலீஃப்ஸ் கொண்ட ஒரு விஷயம் அதை நம்மளுக்கு செய்யாது. ஆகவே இது நம்ம ஒரு சென்டிமெண்டல் லூப்குள்ளே போய் மாட்டிக்காத வண்ணமாக நம்மளுக்கு தெரிந்தவரை அதுக்கான எக்ஸ்பிளனேஷன், அதுக்கு உண்டான ரீசன் என்னன்றதை கரெக்டாக நம்ம புரிஞ்சுக்கிட்டு அடுத்த ஜென்ரேஷனுக்கும் இதை பாஸ் பண்ணோமே ஆனால் கண்டிப்பாக இந்த உலகமே ரொம்ப செழிக்கும் வண்ணமாக மட்டும்தான் காணப்படும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.